Koo Koo TV.
இந்த கதை கோல்பூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி கிஷோர் அப்புறம் அவருடைய இரட்டை குழந்தைகள் சீதா அப்புறம் கீதாவோட கதை. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அவர் மனசுக்கு நட்சத்திரங்கள். அதுவே இன்னொரு பக்கம் சீதாவுக்கும் கீதாவுக்கும் எப்பவும் ஒத்து போறது கிடையாது. விஷயம் எதுவா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டதே கிடையாது. அப்புறம் இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னா, அச்சச்சோ இது என்னது கீதா, நீ இந்த ரூமையே ஒரு காயலங்கடை மாதிரி ஆக்கி வச்சுட்ட. இப்ப யாரு இதை சுத்தம் பண்றது? யாருன்னா நீயே பண்ணு, நீ தான் உன்னை பெரிய ஆளு நினைச்சுக்கிட்டு இருக்கல்ல. அடேங்க அப்பா, எல்லாத்தையும் களைச்சி போட்டது நீயே, அப்புறம் நான் சுத்தம் பண்ணணுமா? ஆமா பண்ணு. அப்படி சுத்தம் பண்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா எதுவும் என்கிட்ட கேட்காத. இப்ப நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டா கூட பிரச்சனையா? எனக்கு உன் கேள்வி மட்டும் பிரச்சனை கிடையாது, உன்னால கூட தான் பிரச்சனை. நீ இங்க இருக்கிறது பிரச்சனை, உன் கூட ரூமை பகிர்ந்துக்கிறது பிரச்சனை, உன்னோட எல்லா விஷயமும் எல்லா விஷயத்திலும் எனக்கு கஷ்டம்தான். அப்படியா? உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா ஒரு வேலை பண்ணு, என் உயிரை எடுத்துரு, அப்புறம் தான் உனக்கு விடுதலை கிடைக்கும்.
அடடா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி சத்தம் போட்டு சண்டை போடுறீங்க?
ஏன்னா எனக்கு இவ கூட இருக்க விருப்பம் இல்லப்பா, சுத்தமா விருப்பம் இல்ல.
கீதா, இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. சீதா உன்னுடைய சகோதரி, அதுவும் ஒன்னா கூட பிறந்தவ. நீங்க பிறந்ததே ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்ன்றதுக்காக தான்.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா இதே விஷயம் உங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குதுல்ல. உங்களுக்கு தெரியுமா மத்தவங்க எங்களை பார்த்து என்னெல்லாம் பேசிக்கிறாங்கன்னு? அவங்களுக்கு எங்களை பார்த்தா மனுஷி மாதிரி இல்ல, ஏதோ மிருகம் மாதிரி தெரியுது.
ஆனா அம்மாடி.
இல்லைங்கப்பா, எனக்கு எதுவும் பேச விருப்பம் இல்ல. நீங்க எவ்வளவு வேணாலும் எங்க மேல அன்பு காட்டுங்க, ஆனா உங்களுடைய இந்த அன்பு எங்களோட கஷ்டத்தை குறைக்கவே குறைக்காது. கீதா சொன்னதை கேட்டுட்டு கிஷோருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலா விஷயம் என்னன்னா, கீதாவும் சீதாவும் உருவத்துல மட்டும் ஒண்ணு கிடையாது, அவங்களுடைய உடம்பும் ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்திருந்தது. அதனால மக்கள் இவங்கள பார்த்து பயப்படுறாங்க, சொல்லிக்கிறாங்க இவங்க அசுரர்களோட உருவம், அவங்க கூட யாருமே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது இல்ல. அதனால சீதாவும் கீதாவும் அவங்க உருவத்தை நினைச்சு ரொம்ப வெறுப்பாவும் ரொம்ப கோபமாவும் இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாமும் இருந்தும் மனைவி இல்லாம கிஷோர் அவங்க பொண்ணுங்களை ரொம்ப பாசத்தோட வளர்த்தாரு, பெரிய ஆளாக்கினாரு. அப்பா அப்பா பாருங்களேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோன்னு.
அப்பா அப்பா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம்னு.
அடேங்கப்பா, இந்த குர்தா ரொம்பவே அழகா இருக்கே.
ஆமாங்கப்பா,
ஆமாங்கப்பா,
அற்புதம். அப்படியே நீங்க உங்க அம்மாவை போலவே இந்த குர்தாவை தச்சிருக்கீங்க.
ரொம்ப நன்றி அப்பா.
ரொம்ப நன்றி அப்பா. இது மாதிரி தான் கிஷோர் அப்புறம் அவரோட ரெண்டு பொண்ணுங்களோட உலகமும் இருந்தது. ஆனா இவ்வளோ அன்பான பிள்ளைங்க இருந்தும் கூட ஆனா மக்கள் கிட்ட அவங்களுக்கு எப்பவும் வெறுப்பு மட்டும்தான் கிடைச்சது. அப்பதான் அப்பா அப்பா
என்ன ஆச்சு? எதுக்காக இவ்வளோ சத்தம் போட்டு ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க?
அப்பா, இந்த பிராம்ப்ளெட்டை பாருங்களேன். எங்க காலேஜ்ல டான்ஸ் காம்படிஷன் நடத்த போறாங்க, அதுல நான் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன்.
என்ன, நிஜமாவா?
ஆமாங்கப்பா, உங்களுக்கே தெரியும்ல எனக்கு டான்ஸ் ஆடுறதுனா எவ்வளோ பிடிக்கும்னு.
ஆனா சீதா என்ன பண்ணுவா?
சீதா என்ன பண்ணுவான்னா, அவளும் தான் என் கூட டான்ஸ் பண்ண போறா. ஏய், நீ பண்ணுவல? ஆ தாராளமா.
நல்லதா போச்சு. இதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவுமே துணையா இருங்க.
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
ஒரு வழியா டான்ஸ் காம்படிஷன்னால சீதா அப்புறம் கீதாவுக்கு நடுவுல நட்பு உண்டாயிடுச்சு. சொல்லப்போனா சீதாவுக்கு டான்ஸ்லலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா தன்னோட சிஸ்டர் கீதாவுக்காக அவ எதையும் செய்யறதுக்கு தயாரா இருந்தா. அப்புறம் என்ன, மெல்ல மெல்ல கீதாவும் சீதாவும் ஏற்பாடுகளை ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் முதல்ல உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். உனக்கு இதுலலாம் எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனா இதெல்லாம் நீ பண்றது எனக்காக, என்னுடைய சந்தோஷத்துக்காக. அதனால உனக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஓஃபோ கீதா, கூட பிறந்தவ கிட்டலாம் நீ நன்றி கடன் படணுமா என்ன? போதும் போதும், ஓவர் அன்பு தான். இப்போ நான் எந்த மாதிரி சொல்லி கொடுக்குறனோ அதே போல செய், சரியா? உன்னோட ரைட் ஹேண்டை இப்படி சுத்தி உன்னோட தோல்ல வை, சரியா? ரவுண்டா சுத்தி தோல்ல வைக்கணும். குட். எங்க மறுபடியும் செய். வா வாவ். சீதாவும் கீதாவும் அவங்க உடம்புல இருக்கிற குறைய பெருசா எடுத்துக்காம ரொம்ப ஆர்வத்தோட முன்னேறி போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க தினமும் எழுந்துப்பாங்க, காலேஜ் போவாங்க, படிப்பாங்க. அப்புறம் சாயந்தரத்துல அவங்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு வழியா டான்ஸ் காம்படிஷனுக்கான நாள் கிட்ட வந்தது. அப்பதான்,
<laughs> அட பாருங்கப்பா யார் வராங்கன்னு. நம்மளுடைய இந்த மாபெரும் காலேஜோட மாபெரும் நாட்டிய பேரொளிகள் கீதா தேவி அப்புறம் சீதா தேவி. ரொம்ப சரியா சொன்ன ராகேஷ். இவங்க ரெண்டு பேரும் நம்ம காலேஜோட பெரிய நாட்டிய பேரொளிங்க தான். நான் கேள்விப்பட்டேன் இவங்க நேஷனல் கல்ச்சுரல் டான்ஸ் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்களாம். ஆனா கேள்வி என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்க? <laughs>
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நாங்க செய்யறோம் செய்யல, அதை பத்தி உனக்கு என்ன கவலை?
ஹே நண்பா, இங்க பாரு, கீதா தேவிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு.
இங்க பாரு, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
அப்படியா? நான் ஓவரா பேசுறேனா? நீ ஓவரா பேசலையா? நான் கல்ச்சுரல் டீமோட ஹெட்டு. நான் தான் சொன்னேன் இல்லை, இந்த காம்படிஷனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் விலகிடுங்கன்னு. ஆனா நான் சொன்ன எதையுமே நீங்க கேட்கவே இல்லை. இந்த காம்படிஷன் என்ன காம்படிஷன் தெரியுமா? Dance competition. இங்க டான்ஸ் ஆடணுமா? அது உங்க ரெண்டு பேராலையும் முடியாது. நீங்க என்ன நினைச்சீங்க? நீங்க ரெண்டு பேரும் இந்த ஒட்டி போன உடம்பை வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம் நினைச்சீங்களா? அப்புறம் மக்கள் உங்களை பார்த்து கை தட்டுவாங்களா? கொஞ்சம் நீங்க அக்கம் பக்கத்துலலாம் பாருங்க, உங்களை விட ரொம்ப திறமையானவங்கெல்லாம் இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஈக்குவலா உங்களால் ஆட முடியும்னா? நிச்சயமா முடியாது. அதனால இப்பவும் டைம் இருக்கு, இந்த காம்படிஷனை விட்டு விலகிடுங்க. நான் என்னுடைய கல்ச்சுரல் டீம் அப்புறம் காலேஜ் ஜெயிக்கிறத பார்க்கணும்னு விரும்புகிறோம், தோக்கிறத விரும்பல. அதனால இந்த காம்படிஷன்ல இருந்து உங்க பேரை எடுத்துருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டான்ஸ் காம்படிஷன்ல கலந்துக்கிறத விட நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது சர்க்கஸ் காம்படிஷன்ல எதுக்காக பங்கெடுத்துக்க கூடாது? உங்க ரெண்டு பேருடைய ஜோடி இங்க இல்ல, ஆனா கண்டிப்பா அங்க ஹிட் ஆயிடும். முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
ராகேஷ் சொன்ன வார்த்தைனால எல்லாமே கெட்டு போச்சு. சீதாவும் கீதாவும் ரொம்ப நொந்து போயிட்டாங்க.
ஆக்சுவலா நம்ம ரெண்டு பேர் மேல என்ன தப்பு இருக்கு? எப்ப பார்த்தாலும் நம்மள அவங்க கேவலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நாம என்ன பாவம் பண்ணோம்? இவங்க நம்மள இப்படி கஷ்டப்படுத்துறாங்க. ஆமா, நாங்க பிறந்ததுல இருந்தே எங்க உடம்பு ஒன்னாதான் இருக்கு. அப்ப இது என்ன பாவமா? ஏன் மக்கள் எங்களை முன்னேறி போக விடாம பின்னாடி இழுக்கிறாங்க? இப்படி வாழ்றதை விட நாங்க பேசாம செத்துடலாம். நாங்க ரெண்டு பேரும் இந்த வாழ்க்கையில ரொம்பவே நொந்து போயிட்டோம். நாங்க நிஜமாவே நொந்து போயிட்டோம். நாங்க எந்த காம்படிஷனும் கலந்துக்க போறதில்ல. எங்களுக்கு மன அமைதி கிடைச்சா மட்டும் போதுமா. பாவம் கீதாவும் சீதாவும் அவங்க வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப நொந்து போயிட்டாங்க. அவங்க இந்த காம்படிஷன்ல பங்கு எடுத்துக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க இப்படி பேசினத கிஷோர் கேட்டுட்டாரு. அவங்க பொண்ணுங்க தோல்வியை ஒத்துக்கிறத கிஷோரால ஏத்துக்கவே முடியல. அப்புறம் அப்பதான்,
நீங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்க? காம்படிஷனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் விலக போறீங்களா?
ஆமாங்கப்பா.
இல்ல, நீங்க ரெண்டு பேரும் எதுவும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஆனா அப்பா,
நான் எதையும் கேட்க விரும்பல. உங்க ரெண்டு பேரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ சீக்கிரமா தோல்வியை நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டீங்க. அப்படி நீங்க அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அதுக்கு பின்னாடி நிச்சயமா ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அப்புறம் அந்த காரணம் என்னன்னு எனக்கும் தெரியும். மக்கள் கேலி பண்ணுவாங்கன்னு தோல்வியை ஒத்துக்கிறது நான் உங்களுக்கு இதை எப்பவும் கற்றுக் கொடுக்கல.
ஆனா அப்பா, ராகேஷ் சொன்னது சரிதான்ப்பா. எங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஜ்ல யார் பாப்பாங்க? எங்க திறமைய பாக்கறதுக்கு பதிலா மக்கள் எங்களை கிண்டல் தான் பண்ணுவாங்க.
ஆனா யாரோ ராகேஷ் சொன்னான்றதுக்காக நீங்க எப்படி இந்த முடிவை எடுக்கலாம்? இங்க பாருங்க, நான் தினமும் விவசாயம் செஞ்சு இதுக்காகவே உங்களை படிக்க வைக்கிறேன். நீங்க என்னடானா மத்தவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை நீங்களே வருத்திக்கிறீங்க. இல்லடா அம்மா, இது ரொம்ப தப்பு. ராகேஷ் சொன்னதை போல நீங்க ரெண்டு பேரும் தோல்வியை கூட அடையலாம். மக்கள் உங்களை பார்த்து சிரிக்கலாம். மக்கள் சிரிக்கிட்டு விடுங்க, அவங்களுடைய வேலையே இதுதான். ஆனா அந்த சமயத்துல நீங்க தோத்து போனா கூட உங்களுக்குள்ள ஒரு சின்ன நிம்மதி கிடைக்கும்ல. அதாவது நீங்க ரெண்டு பேரும் முயற்சி பண்ணீங்கன்னு. அப்போ அந்த மக்கள் சிரிச்சாலும் அது உங்க ரெண்டு பேரையும் எந்த விதத்திலையும் பாதிக்காது.
நீங்க சரியா சொன்னீங்கப்பா. நாங்க முயற்சி பண்ணுவோம். நாங்க தோல்வியை ஒத்துக்க மாட்டோம்.
ஒரு விஷயத்தை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க தோத்து போறது கிடையாது. தோக்குறவன் எவன்னா மத்தவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு தானே பின்னாடி விலகி போறானே அவன்தான்.
அவங்க அப்பா சொன்னதை கேட்டதும் சீதாவுக்கும் கீதாவுக்கும் நம்பிக்கை இன்னும் அதிகமாயிடுச்சு. ரெண்டு பேரும் ரொம்பவே சுறுசுறுப்போட மறுபடியும் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மறுநாளே போட்டியில அவங்க கலந்துக்கிட்டாங்க. சொல்ல போனா சீதாவும் கீதாவும் நல்லா டான்ஸ் பண்ணாங்க. ஆனா அவங்களால ஜெயிக்க தான் முடியல. ஆனா அவங்களோட மனசு தளர்ந்து போகல. ஆனா இன்னைக்கு முதல் தடவையா ஸ்டேஜ்ல ஆத்ம நம்பிக்கையோட ஆடினாங்க. அப்பதான் மக்கள் கூட்டத்துல இருந்து கைத்தட்டலும் விசில் சத்தமும் கேட்டுச்சு. ஆனா இன்னைக்கு முதல் தடவையா அவங்களுக்குள்ள குறை இருந்தும் மக்கள் கிட்ட இருந்து நிறைய அன்பு கிடைச்சது.
Koo Koo TV.